அன்னை பர்னிச்சர்ஸ், அன்னை திருமண சீர்வரிசை பொருட்கள், டிவி, ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின் உள்ளிட்ட இருநூற்றுக்கும் மேற்பட்ட பொருட்கள் அடங்கிய திருமண சீர்வரிசை ரூபாய் தொண்ணூத்தி ஒன்பதாயிரம் மட்டுமே. தமிழகம் முழுவதும் இலவச டோர் டெலிவரி. தொடர்புக்கு ஏழு ஐந்து ஐந்து பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஒன்று நான்கு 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 பூஜ்ஜியம் ஒன்பது மூன்று நான்கு ஐந்து பூஜ்ஜியம் நான்கு நான்கு பூஜ்ஜியம் நான்கு நான்கு.
Saattai பார்வையாளர்களுக்கு வணக்கம்.
வணக்கம். தமிழ்நாட்டில் நடந்த முக்கிய நிகழ்வுகளையும் முக்கிய பிரச்சனைகளையும் தான் ஒன் பை ஒன்னா தொகுத்து இந்த காணொலியில் நம்ம விரிவா பார்க்க போறோம்.
அதில் முதல்ல நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, பகுஜன் சமாஜ் கட்சியுடைய மாநில தலைவரான ஆம்ஸ்ட்ராங்கை வந்து ஒரு எட்டு நபர் வந்து வெட்டி படுகொலை செஞ்சிருந்தாங்க.
ம்
அதை தொடர்ந்து பதினோரு பேர் வந்து சரணடைஞ்சிருந்தாங்க. இப்போ வந்து அரசியல் முக்கிய புள்ளிகளாக வந்து கைது செஞ்சிருக்காங்க. அதில் கைது செஞ்சிருந்தாங்க.
மூணு பேர் கைது செஞ்சிருந்தாங்க. ஆமா.
அதில் சதீஷ், ஹரிகரன், மலர்கொடி அப்படின்ற ஒரு மூணு பேரை வந்து கைது செஞ்சுட்டாங்க.
ம் ஆமா.
இந்த அஞ்சலன்றவங்க மட்டும் என்ன பண்ணியிருந்தாங்கன்னா தலைமறைவாயிட்டாங்க.
காவல்துறை வலை வீசி தேடிட்டு இருந்தாங்க.
வலை வீசி தேடிட்டு இருந்தாங்க, என்ன நீங்கள் பிடிக்க முடியாது அப்படின்ற மாதிரி அவங்க டிமிக்கி கொடுத்துட்டு இருந்தாங்க.
ம் ம்
நேற்று என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, அஞ்சலையை வந்து கைது செஞ்சுட்டாங்க.
ம்
அவங்க யாருன்னு பார்த்தா அவங்க மிகப்பெரிய வந்து தாதாவாக இருந்திருக்கிறாங்க. கட்ட பஞ்சாயத்து, கஞ்சா விற்கிறது, ஆள் கடத்தல், இந்த மாதிரி வழக்குகளும் அவங்க வாங்கியிருக்காங்க.
ஆமா.
அது மட்டும் இல்லாமல் அந்த ஏரியாவில் வந்து கந்து வெட்டி கொடுத்து மிகப்பெரிய பணக்காரனாகவும் அவங்க இருந்திருக்காங்க. அது மட்டும் இல்லாமல்
ம் இது மட்டும் இல்லாம இன்னைக்கு அவங்க முக்கிய நபரா கைது பண்ணியிருக்காங்க. இது பின்னாடி இருந்து இயக்குனது யாரு? ஏன்னா ஒவ்வொருத்தவங்களும் கிட்டத்தட்ட ஐம்பது லட்சம் பணம் பரிமாறி இருக்கு. இவ்வளோ பெரிய தொகை எங்கிருந்து வந்தது, இது யார் அவங்களுக்கு கொடுத்தது அப்படின்னு சொல்லிட்டு காவல்துறை ஒரு கடுமையான ஒரு விசாரணை பண்ணிட்டு இருக்காங்க. இதன் பின்னாடி வந்து பெரிய புள்ளிகள்லாம் இருக்கப்படுறதாகவும் பேசப்படுது. அதை ஒன் பை ஒன்னா கா காவல்துறை வெளியிடும் போது நம்மளே தெரிஞ்சுக்கலாம் அதை பத்தி. அடுத்ததா திமுகவோட இளைஞர் அணியோட நாற்பத்தி ஒன்பதாவது துவக்க விழாவை தொடங்க இருக்காரு மதிப்பிற்குரிய அண்ணன் விளையாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி அவர்கள்.
எந்த கிரவுண்டில் விளாண்டுட்டு இருந்தாரு?
அவர் ஏற்கனவே சினிமாவில் விளையாண்டுட்டு இருந்தாரு. நீ அங்க விளையாண்டது போதும் தம்பி, வந்துங்க அரசியலையும் விளையாடு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விளையாட்டு அமைச்சர் ஒரு பதவியும் கொடுத்து அவரை உயர்த்திருக்காரு.
ம்
அவங்க அப்பா மதிப்புக்குரிய முதல்வர் வந்து ஸ்டாலின் அவர்கள்.
அது மட்டும் இல்லை, அவர் துணை முதல்வர் ஆக்குறதுக்கும் ஒரு திட்டம் நடந்துகிட்டு இருக்குது.
நடந்துகிட்டு தான் இருக்குது. மூத்த அமைச்சர்களே வந்து அடுத்த முதல்வர் வந்து எங்க ஐயா உதயநிதி தான், இவரை விட அடுத்த முதல்வர் பதவி வந்து யாருக்குமே தகுதி கிடையாது அப்படின்ற மாதிரி ஒரு உருட்டுலாம் பார்க்க முடியுது.
அது
இந்த இதுலயுமே வந்து என்ன அறிவிக்க போறாருன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல திராவிட மாடல் வந்து வரணும், அதுக்கு நம்மளாம் உறுதிமொழி ஏற்கணும்னு சொல்லியிருக்காருங்க.
என்ன திராவிட மாடல்னா முதல்ல என்ன?
திராவிடனா என்னன்னே அவங்களுக்கு தெரியாது. இல்ல திராவிட மாடல் வேற கேக்குறீங்களா?
ஓ, இப்படி போகிற கதை.
ஆமா, திராவிடனா என்னன்னே அவங்களுக்கு பதில் தெரியாது இது வரைக்குமே.
கண்டிப்பா உண்மையா உதயநிதிக்கும் தெரில, அங்க இருக்கிற ஐயா சுபவீர பாண்டியனுக்கும் தெரில, ஐயா ஸ்டாலினுக்கே தெரியுமா என்னன்னு தெரில.
இப்ப எடப்பாடி பழனிசாமி வேற சொல்லியிருக்காரு, இருநூறு நாள்ல ஐநூத்தி தொண்ணூத்தஞ்சு கொலை நடந்திருக்குன்னு சொல்லிட்டு.
ம் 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 நீங்க என்ன கொலை நடந்திருக்கு, சட்ட சீர்கேடு நடந்திருக்கு அப்படின்னு சொல்றீங்க.
எந்த ஆட்சியில? இந்திய திராவிட மாடல் ஆட்சியில. ஆமா,
ஆனா ஒரு தலைவர் பெரிய முட்டா கொடுக்குறாரு.
என்ன கொடுத்துருக்காரு?
சட்ட சீர்கேடுனா என்னன்னு தெரியுங்களா?
என்ன?
கடை அடைச்சிருக்கணும், துப்பாக்கி சூடு நடந்திருக்கணும், ஊரடங்கு பிறப்பிச்சிருக்கணும். இப்படி இருந்தாதான் சட்ட சீர் சீர்கேடு.
அப்ப இந்த மாதிரி இது ஒரு கட்சி தலைவரை கொல்றது, இந்த மாதிரி மின் கட்டணத்தை ஏத்துறதுலாம் இதெல்லாம் என்னது?
அதெல்லாம் சட்ட சீர்கேடு இல்லப்பா.
ஆட்சிக்கு வந்து மூணு வருஷத்துலயே மூணு முறை மின் கட்டணத்தை உயர்த்திருக்காங்க இந்த திராவிட மாடல் அரசு.
இது மட்டும் இல்லைங்க, அவங்க எதிர்கட்சியா இருக்கும் போதெல்லாம் என்னென்ன பண்ணாங்க தெரியுமா?
போராட்டம்லாம் பண்ணாங்க. ஆமாயா.
ஆஹ் கருப்பு சட்டை போட்டு கருப்பு கொடியை பிடிச்சி ஷாக் அடிப்பது மின்சாரமா மின் கட்டணமான்ற டைலாக்லாம் விட்டுருந்தாங்க அவங்க.
ம் ஆமா ஆமா. எதிர்கட்சியா இருக்கும்போது ஒரு பேச்சு, ஆளுங்கட்சியா வந்தா ஒரு பேச்சு, காட்சி மாறினாலும் ஆட்சி மாற மாட்டேங்குது.
ம். ஆட்சி மாறுறது இல்லை. அதை தொடர்ந்து அடுத்தது நம்ம வந்து திமுகவோட ஆதரவாளராக ஜாபர் சாதிக்கு என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, அமலாக்கத்துறை வந்து மேலும் ஒரு நாலு நாள் வந்து விசாரிக்கணும் அப்படின்னு சொல்லி ஹைகோர்ட் கிட்ட கேட்டிருக்காங்க.
ம். அவர் எப்படி உள்ள போனார்னா, போதை பொருளை கடத்தி அதை பல கோடிக்கு வந்து ஊழல் பண்ணதாகவும், அவர் வங்கி கணக்குக்கு அளவுக்கு அதிகமாக சொத்து சேர்த்ததாகவும் அவர் கைது பண்ணியிருந்தாங்க.
ம்.
நீங்க சொன்ன மாதிரியே மேலும் ஒரு நாலு நாள் விசாரணை வச்சு போலீஸ் வந்து என்ன கேட்டிருக்காங்கன்னா பன்னெண்டு நாள் கேட்டிருக்காங்க.
ம்.
ஆனா வந்து நீதிமன்றம் என்ன வழங்குச்சுன்னா நாலு நாள் வழங்குச்சு.
ம்.
செஷன்ஸ் கோர்ட்ல இந்த உத்தரவு வந்திருக்கு. இதை அடுத்து நுங்கம்பாக்கம் ஸ்டேஷன்ல அவரை சிறைப்படுத்திருக்காங்க.
ம். சிறைப்படுத்துனது இல்லாம அவர் வந்து ஒரு பட தயாரிப்பாளராகவும் இருந்திருக்கிறாரு. ஒருவேளை அந்த போதைப் பொருள் கடத்ததை வச்சு அந்த பணத்தை வச்சு தான் இதெல்லாம் பண்றாரு போல இருக்கு.
இருக்கலாம். அவர் யாருன்னா திமுகவோட, அதாவது ஸ்டாலினோட மருமகன் சபரீசன் இருக்காரு பார்த்தீங்களா, அவரும் இவரும் வந்து நெருங்கிய நண்பர்கள்.
ம். ஆமா ஆமா.
அதனால அவருக்கும் கூட இதுல தொடர்பு இருக்கலாம்னு சொல்லிட்டு ஒரு தரப்புல இருந்து பேசப்படுது. இந்த மாதிரிலாம் போயிட்டு இருக்குது.
ஒருவேளை திமுகவில் இருக்கிற எல்லாருமே வந்து ரவுடி, கட்ட பஞ்சாயத்து, க கொலை பண்றவன், ஆள் கடத்தல், போதைப் பொருள் கடத்தவன் தான் இருப்பான் போல இருக்குது.
அடுத்ததா பாத்தீங்கன்னா சென்னை எழும்பூர் ரயில் நிலையத்துல வெடிகுண்டு வச்சதாகவும் ஒரு கடிதம் வந்ததாகவும் காவல்துறை மோப்பநாயெல்லாம் எடுத்துட்டு போயிட்டு இன்னைக்கு சோதனையை மேற்கொண்டிருக்காங்க.
எங்க சென்னை எழும்பூர்லையா? ஆ.
ஆமா, ஏன்னா எல்லாரும் பயணிகள் ஃபுல்லா அவங்கவுங்க ஊருக்கு வந்து பார்த்தீங்கன்னா எழும்பூர்ல தான் டிக்கெட் பதிவு பண்ணி அங்கிருந்து தான் போவாங்க.
ஆ. ஆ.
அங்க இந்த மாதிரி ஒரு ஒரு திடுக்கிடும் ஒரு சம்பவத்தை ஏற்பட்டதுனால மக்கள்லாம் வந்து பதறி போயிட்டாங்க. எல்லாரும் அச்சத்துல இருக்காங்க.
உண்மையாவே வந்து தமிழ்நாட்டுல சட்ட ஒழுங்கு கட்டுப்பாடு இல்லை அப்படின்ற மாதிரி தான் இருக்கு போல இருக்கு.
ஆமா, ஏற்கனவே வந்து பாத்தீங்கன்னா ஒரு புல்வாமா தாக்குதல் ஒன்று நடந்துச்சு.
ம்.
அதுல நாற்பத்தி நாலு ராணுவ வீரர்கள் செத்தாங்க.
ம்.
வெளிநாட்டுல இருந்து வந்து நம்ம நாட்டுல வந்து அந்த மாதிரி அட்டாக் பண்ணிட்டு போயிருந்தாங்க.
ம்.
இப்போ இந்த மாதிரி ஒரு கடிதம் வந்திருக்குன்னா இது பின்னாடி இருந்து யாரு பண்றா, எதுக்கு பண்றாங்க, ஏன் இதெல்லாம் காவல்துறை விசாரிச்சு நடவடிக்கை எடுக்க மாட்டேன்னு பல்வேறு தரப்புல இருந்து கேள்வி எழுந்துகிட்டு இருக்கு.
கண்டிப்பா உளவுத்துறை இது வந்து கண்டிப்பா ஒரு மிகப்பெரிய விசாரணையில கண்டுபிடிப்பாங்க அப்படின்னு நம்ம நம்புறோம்.
உள்ள அப்படி கண்டுபிடிப்பாங்கன்னு சொல்றீங்க. அப்படி பார்த்தா ஆம்ஸ்ட்ராங் கொலையில அவங்க அதை வந்து த தடுத்து நிப்பாட்டணும்ல, அதையும் கொலை நடக்க விட்டுட்டாங்களா?
ஆ.
உளவுத்துறைக்கு தெரிஞ்சிருக்கு இவர் வந்து கொலை செய்ய திட்டம் போடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு.
ம்.
ஆனா அதை கண்டு காணாம விட்டுட்டாங்கல்ல, விட்டதுனால தானே அவர் இறந்தாரு.
ம்.
இப்போ இதே மாதிரி இப்போ இன்னைக்கு வந்து வெடிகுண்டு போடுறோம், நாளைக்கு என்ன பண்ண மாட்டான், ஏன் அவனை அலட்சியமா விடுறாங்க?
கண்டிப்பா நீங்க கண்டிப்பா நீங்க சொல்ற மாதிரி பகுஜன் சமாஜ் கட்சியோடைய தலைவரும் அதான் சொல்லியிருக்காங்க, தமிழ்நாட்டுல உள்ள போலீஸ் மேல எனக்கு நம்பிக்கை இல்லை அப்படின்ற மாதிரி அவங்களும் ஒரு குற்றச்சாட்டை வச்சிருக்கிறாங்க.
ம். இப்போ வந்து அருண் ஐபிஎஸ் வந்து கமிஷனராக கொண்டு வந்திருக்காங்க.
ம்.
இனிமேலாச்சும் ஏதாச்சும் ரவுடிங்கெல்லாம் பார்த்து பயப்படுவாங்களா, இல்லை திருந்துவாங்களா, இல்லை அதுக்கான நடவடிக்கைலாம் எடுப்பாங்களான்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஒட்டுமொத்த காவல்துறையும் கட்டுப்பாட்டில் வச்சிருக்குது நம்ம ஐயா ஸ்டாலின் அவர்கள்.
ம்.
அவர் என்ன பண்றாருன்னா, நம்மளை எதிர்த்து யாரெல்லாம் பேசுறவன், யாரெல்லாம் நமக்கு எதிர்த்து குரல் கொடுக்குறவன், தூக்குடா அவனை, எங்க தென்காசியில் இருக்கியா, நீ எங்க டெல்லிக்கு போறியா, நீ எங்க நீ தேனியா இருக்கியா, தூக்கிட்டு வா அவனை, தூக்கிட்டு வந்து ரிமாண்ட் பண்ணு, அந்த மாதிரி செய்யறதை விட்டுட்டு இந்த மாதிரி குற்றவாளிகள்லாம் வந்து அரெஸ்ட் பண்ணி அவங்களுக்கான தண்டனை வாங்கினா இதை பார்த்து சட்டம் ஒழுங்கு சரியா இருக்குன்னு நான் நினைக்கிறேன்.
ம். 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 நீங்க சொல்ற மாதிரி தான் குற்றம் செய்யறவங்களை கைது பண்றாங்களா இல்லையோ, யூடியூப்ல வீடியோ போடுறவங்க, பஞ்சு மிட்டாய் விற்கிறவங்க, பானிபூரி விற்கிறவங்கள தான் கைது பண்ணி போட்டுட்டு இருக்கிறாங்க.
ம். ஆமா, அந்த மாதிரி தான் இருக்குது இன்னைக்கு உள்ள நிலைமை.
மைக்ரோசாஃப்டோட விண்டோஸ் வந்து செயல் இழந்திருக்கு.
அந்த செயலி இருந்ததன் காரணமாக என்ன ஆயிருக்கு அப்படின்னா, உலகமெங்கும் இருக்கிற IT company இருக்குல்ல, அந்த ஐடி கம்பெனியில் இருக்க ஊழியர்களுக்கு அவங்களுடைய பணி வந்து நிறுத்தமாயிருக்கு.
ஆமாம்.
அதில் குறிப்பாக என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சென்னையில் ஒரு இருபத்தெட்டு விமானம் ரத்தாயிருக்கு.
இப்போ இது மூலியமா என்ன ஆயிடுச்சுன்னு பார்த்தீங்கன்னா, உலகெங்கும் இருக்கக்கூடிய வங்கிகள், ஐடி நிறுவனங்கள்னு சொல்லிட்டு அவங்களாம் மிகப்பெரிய ஒரு பாதிப்பு ஏற்பட்டிருக்கு. ஏன்னு பார்த்தீங்கன்னா, இங்கே சென்னையிலேருந்து இருபத்தெட்டு விமானத்துலேருந்து எத்தனையோ பேசஞ்சர் வந்து பயணம் பண்ணி அங்கே போய் அந்த வேலையை அவங்க சரி செஞ்சிருக்கலாம்.
ம்
இவங்க போக முடியாத பட்சத்தில் எல்லாமே தடையாகி நின்றுடுச்சு.
இது மட்டும் இல்லாமல் எக்ஸ் வலைதளத்தோட நிறுவனம் யாருன்னா எலான் மஸ்க். அந்த எலான் மஸ்க் என்ன பண்ணியிருக்காருன்னா, ரீட்வீட் போட்டு ஒரு கேலி கூத்து மாதிரி அதை பண்ணியிருக்கிறாரு. அதை
அதுவும் பண்ணியிருக்காரு. இந்த விமானம் வந்து எதனால மெயினாக தடைப்படப்பட்டுச்சுன்னா, இருபத்தெட்டு விமானம் அந்த விண்டோஸ் சொன்னீங்க பார்த்தீங்களா, அதில் மென்பொருள்னு ஒன்று செலுத்துவாங்க.
ம் ம் ம்
இந்த விண்டோஸ் மென்பொருள் எந்தெந்த விமானத்தெல்லாம் இருக்குதோ அந்த விமானம் மட்டும்தான் செயலிழந்து அதெல்லாம் வந்து செல்ல முடியாமல் போயிடுச்சு. மற்ற விமானங்கள்லாம் சென்றடைஞ்சிருக்கு.
இப்போ இவ்வளோ பெரிய தொழில்நுட்பத்தை வச்சுருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஏஐன்ற ஒரு தொழில்நுட்பம் மூலயமா அவங்களுடைய அடுத்தவங்களோட குரல்ல தான் அதை பதிவிடுறாங்க.
தொழில்நுட்பம் வச்சிருக்காங்க.
ஆனால்
அதாவது இறந்து போனவங்களோட குரலையும் எடுக்க முடியுது, இறந்து போன உருவத்திலையும் திரும்ப ஒரு புதிதாக ஒரு உருவத்தையும் எடுக்க முடியுது.
எடுக்கும்
அப்படி இருக்க ஒரு சூழ்நிலையில ஏன் இந்த மாதிரி ஒரு இது மென்பொருளை வந்து தடையாயிடுச்சுன்னா அடுத்த மென்பொருளை வச்சு அந்த இயக்கக்கூடிய தன்மை ஏன் அவங்களுக்கு கொண்டு வரல அப்படின்னு ஒரு கேள்வி எழும்புது.
கேள்வி.
அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா, மத்திய அரசு இப்போ சமீப காலமாக ஒரு இது சட்டம் ஒன்று வெளியிட்டிருந்தாங்க. அந்த குற்றவியல் சட்டம் வந்து மக்களுக்கு வந்து புரியல அப்படின்னு சொல்லிட்டு ஹைகோர்ட்டே வந்து நீ ஒரு உத்தரவு வந்து கொடுத்துருக்குங்க.
நீங்கள் மக்களுக்கே புரியலங்கிறீங்க, இங்கே வழக்கறிஞருக்கே புரியலையா அது?
ம் வழக்கறிஞருக்கே புரியலன்னா அப்புறம் எங்க இருந்து மக்களுக்கு புரியும்? அவங்க என்ன பண்ணிருக்காங்கன்னா, ஏற்கனவே இருந்த சட்டத்தை ஹிந்தியில மாத்தி பெயர் மாத்தி கொண்டு வந்திருக்காங்க. சீக்கிரமே தண்டனை கிடைக்கும், அந்த வந்து கேஸ்லாம் வந்து ரொம்ப நாள் வந்து நீடிக்காது, சீக்கிரமா அதை முடிச்சு அதை வழக்கு என்னன்னு முடிவு வழங்கிரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. புரியாத சட்டத்தை எப்படி மக்கள் படிப்பாங்க, எப்படி வழக்கறிஞர் அதை படிப்பாங்க? மேலும் அவங்க புத்தகத்தை வாங்கி படிச்சு தான் சட்டத்தை பண்ற மாதிரி இருக்கும். அது
கண்டிப்பாக வந்து இது சட்டத்தை அவங்க நிறுவனம் அப்படின்றதுக்காக நிறுவல, சமஸ்கிருதம் கலந்த இந்திய இதை திணிச்சிடணும் அப்படின்ற மாதிரி தான் அவங்க பண்ணியிருக்காங்க அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு அதில் எழும்புது. அதில்
ஏற்கனவே அண்ணல் அம்பேத்கர் வகுத்த ஒரு சட்டம் தான் இந்திய அரசியல் அமைப்பு சட்டம். அவர் மிக தெளிவாக தான் வகுத்துட்டு போயிருக்காரு. அதை மாற்றி நீங்கள் அமைக்கணுன்ற பட்சத்தில் நீங்கள் என்ன பண்ணணும்னா, மூத்த வழக்கறிஞராக இருக்காங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி ஒரு குழு ஒன்று அமைச்சு எது மாதிரி பண்ணலாம், எது சரியாக இருக்கும் அப்படின்னு ஒரு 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 நிலைப்பாடை எடுத்து அதுக்கப்புறம் நீங்கள் அதை வெளியிட்டு இருந்தீங்கன்னா நல்லா இருந்திருக்கும். அதை விட்டுட்டு நீங்களாவே ஒரு இதை எடுத்து கொண்டு வரும்போது அது மக்களுக்கு புரியாத ஒரு புதிராக தான் இருக்குது. அது பேர் கூட ஏதோ ஏதோ சம ஏதோ வருதுங்க, அது ஒன்றுமே சமஸ்தா ஏதோ வருது, அது புரிய மாட்டேங்குது.
பாரதிய சமிசா, பாரதிய அஜ்னயா, ஆமா அப்படின்ற கண்டிப்பா
அது எப்படி மக்களுக்கு புரியும்? இப்போ இங்கிலீஷ்னா அது ஒரு காமன் லாங்குவேஜுங்க, அது எல்லாருக்குமே தெரியும். ஹிந்தியில் நீங்கள் அதை கொண்டு வந்தீங்கன்னா அது எப்படி அது மக்கள் வந்து படிப்பாங்க, அது எப்படி அங்கே சரியாக இருக்கும்?
கண்டிப்பா அதை வழக்கறிஞருக்கே புரியல, எங்க மக்களுக்கு புரிய போகுது.
அதை வந்து நீங்கள் திரும்பியும் மாற்றுவீங்களா இல்லை இது நடைமுறையில் இப்படியே இருக்குமான்னு தெரியல.
ம்
மாற்றினா நல்லாயிருக்கும்.
கண்டிப்பா அதை மாற்ற மாட்டாங்க. ஏன்னா திமுக எப்படி இங்கே அடையாள ஆட்சி பண்ணுதோ அதே மாதிரி பாரதிய ஜனதா எங்கள் அடையாள ஆட்சி பண்ணிக்கிட்டு இருக்குது.
ம்
நம்ம அடுத்த பார்க்க போகிறது என்னன்னா, ஒரே மாதிரியான சம்பவம் ரெண்டு இடத்துல நடந்திருக்கு. சேலத்துலையும் ஈரோட்லையும். ஒரு தாய் வந்து கடன் பிரச்சனையினால தன் குழந்தைகளையும் கொன்னுட்டு தானும் தற்கொலை பண்ணியிருக்குது.
என்னன்னா அவங்க வந்து ஒன்றும் பெருசா வந்து விஜய் மல்லையா மாதிரி பத்தாயிரம் கோடிலாம் வாங்கல.
ம்.
குடும்ப கஷ்டத்துக்காக மகளிர் சுய உதவி குழுக்கள்லையும் அவங்க கணவர் வந்து ஒருத்தர் வந்து என்னன்னா அவங்க காய்கறி வியாபாரம் பண்றாரு, அதுக்கு கடனா வந்து ஒரு இடத்துல ஒரு ஐயாயிரம் பத்தாயிரம் வாங்கியிருக்காரு.
ம். ம்.
இதையே இவங்களால கட்ட முடியல, வருமானம் ஒன்றும் பெருசா இல்லாததுனால.
ம்.
அதனால என்ன பண்றாங்கன்னா கணவன் மனைவிக்குள்ள தகராறு ஏற்பட்டிருக்கு.
ம்.
அதுல என்ன பண்றாங்கன்னா கணவன் வந்து நான் வேலைக்கு போறேன்னு போயிட்டாரு. அந்த வலி வேதனையை தாங்க முடியாம என்ன பண்றாங்க தாயினா நம்மளால கடனை கட்ட முடியாது அப்படின்னு சொல்லிட்டு பிள்ளைகளையும் வந்து கொன்னுட்டு தானும் தற்கொலை பண்ணிட்டு செத்துறாங்க.
ம்.
இது உண்மையிலேயே ரொம்ப மன வேதனை அளிக்குது.
விளிம்பு நிலையில இருக்கிற மக்கள் ஃபுல்லாவே வந்து கடல்ல தான் சிக்கிக்கிட்டு தவிக்கிறாங்க. ஆனா தவிச்சாலும் அவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா, நாங்க தான் மகளிருக்கு ஆயிரம் ரூபாய் கொடுக்குறோமே, அதை வச்சு எல்லா செலவுலையும் அவங்க பாத்துக்கிறாங்க, அவங்களுடைய குடும்பத்துல வந்து தண்ணீர் அடைஞ்சிட்டாங்க அப்படின்ற மாதிரி தானே இவங்க விளம்பரப்படுத்திக்கிறாங்க.
ஆயிரம் ரூபா வச்சு என்னங்க பெருசா பண்ண முடியும்? ஒரு சாதாரண ஒரு மக்கள் வந்து அவங்களுக்கு வந்து வாழ்க்கையில முன்னுக்கு வரணும்னு எண்ணம் இருக்குது.
ம். ம்.
ஏதோ கஷ்டப்பட்டு புள்ளைகளை படிக்க வச்சு நம்ம ஒரு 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 நிலைமைக்கு வரணும், நம்ம புள்ளைகளையும் உயர்த்தி விடணும்னு நினைக்கிறாங்க.
ம்.
ஆனா அதுக்கான வேலை வாய்ப்பு இல்லாம போகுது, விலைவாசியும் அதிகரிச்சுட்டு போகுது. இப்ப மின்சார கட்டணம், காய்கறிகள் விலை, அத்தியாவசிய பொருட்களை விட அதிகமாயிட்டே போகுது.
ம்.
அவங்க ஒரு வழி தெரியல, வருமானத்தை தாண்டி செலவாகிறதுனால கடன் வாங்குற சூழ்நிலைக்கு தள்ளப்படுறாங்க.
ம்.
அப்படி அந்த கடத்தை வாங்கி அதை கட்ட முடியாம சாகுறாங்க.
ம்.
இதுக்கு முழு பொறுப்பு ஏற்றுக்க வேண்டியது இந்த அரசு மட்டும்தான். ஏன்னா கடன் அதிகமாக இல்லைன்னா அவங்க சாவப்படுறது இல்லை. இப்போ பல பேர் வந்து அறிக்கை கொடுத்துருக்காங்க, நான் வந்து பத்தாயிரம் ரூபாயில உங்க எல்லாத்துக்குமே நான் அடைக்கிறோம் செலவுலாம் அப்படின்னு சொல்லிட்டு.
ம்.
ஆனால் இப்போ உள்ள ஆட்சியாளர் அப்படியே கொடுக்குறாங்க.
அது மட்டும் இல்லை, கார்பரேட்காரன் எவ்வளோ கடன் வாங்கினாலும் அதை கண்டுக்கிறதே இல்லை. ஆனால் ஒரு சாதாரண விவசாயியும் ஒரு குடிமக்களும் அதை கடன் வாங்கும்பொழுது அதை அவ்வளோ நெருக்கடி கொடுக்குறாங்க.
அடுத்ததா பார்த்தீங்கன்னா மதிமுகவோட தலைவர் வைகோ அவர்கள் திரு ஸ்டாலின் அவர்களை போய் அவர் இல்லத்திலே சந்திச்சு சால்வையும் அணிவிச்சிருக்காருங்க.
அப்படி என்ன சந்திப்பு அது?
தெரியல, ரெண்டாயிரத்தி இருபத்தாறு எலெக்ஷன் வருது, ஒருவேளை கூட்டணியோட இருக்கலாம் வாய்ப்பு இருக்குது.
ம். ஏற்கனவே கூட்டணிக்குள்ள தான்ப்பா இருக்கிறாரு அவரு.
இருக்கிறாங்க தான். இதெல்லாம் வைகோ அவரோட பையனை எம்பி ஆக்கியிருக்காரு. நீங்க நீங்க உங்க பையனை துணை முதலமைச்சர் ஆக்குறீங்க, என் பையனுக்கு ஏதாச்சும் பொறுப்பு கொடுங்க, ஏதாச்சும் பண்ணி கொடுங்கன்னு கேட்டிருப்பாரு.
ஏன் போய் கண்டிப்பா கண்டிப்பாக கேட்டிருப்பாரு அவரு. வைகோ வந்து ஏற்கனவே வந்து ஒரு பெரிய கூட்டணி அமைச்சாங்க, மக்கள் நல கூட்டணி அப்படின்னு.
ஆமா,
அது செல்லுபடி ஆகல அப்படின்னு தான் இதுக்கப்புறம் இது விற்காது போல இருக்கு, நம்ம பழைய இடத்துக்கே போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப வந்திருக்காரு போல இருக்கு.
திமுகவுல பிரிஞ்சு போனாங்க, திமுக சரியில்லை, திமுக அந்த மாதிரி ஊழல் பண்ணுது அது இதுன்னு சொல்லி திமுக விட்டு போனாரு.
ஆமா. ம். ம்.
இன்னைக்கு திரும்பவும் ஏன் திமுக வந்திருக்காரு, எதுக்கு ரகசியமா வீட்டுல சந்திச்சுக்கா சொல்லிட்டு பல்வேறு தரப்பு பல்வேறு கேள்வி எழுது. இது எப்படி சந்திப்பு, இது பின்னாடி என்னன்னு சொல்லிட்டு இனிமே தான் வந்து தெரிய வர நினைக்கிறேன்.
கண்டிப்பா அவரு வைகோ மட்டும் இல்ல, பல தலைவர்களும் அப்படிதான் திமுகவை நாங்கள் எதிர்க்கிறோம், திமுகவை வந்து இல்லாமே வாக்குறோம் அப்படின்ற மாதிரிலாம் உருவாகி வந்தாங்க. திரும்பவும் எங்க போனாங்க அப்படின்னா அந்த கோபாலபுரத்துக்கே தான் போயிருக்கிறாங்க.
திமுக ஆமா, வேற வழி இல்லைல்ல. அப்புறம் இவங்களை எதிர்த்து அரசியல் பண்ண முடியாத நிலைமை வந்ததுனால அங்கேயே போற ஒரு சூழ்நிலை தள்ளப்பட்டாங்க.
ஆமா, பண்ண முடியல.
இதோட நம்ம காணொலியை முடிச்சுக்கிறோம்.
நன்றி.
நன்றி.
Saattai எடுத்து நாட்டை திருத்து, இளம் தலைமுறை தானே நீ வழி நட.